இப்போ வாஸ்து அப்படின்னாலே வடகிழக்கு அப்படின்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருக்கு.
நிச்சயமாங்கம்மா.
அந்த வடகிழக்கை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
சரி
ஸோ வடகிழக்கு பகுதி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி பொருள் அங்க வைக்கக்கூடாது, என்ன பொருள் வச்சா அது வந்து நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும்?
சரி. வேப்ப மரம் நல்ல ஒரு காற்று வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அது வந்து வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தஞ்சு டிகிரியில் இருந்தது அப்படின்னா, அது வந்து வேப்ப மரம் அப்படிங்கிறது ஒரு பெண் மரம், அது வந்து பெண் சம்மந்தப்பட்டது.
ம்.
இந்த வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டு அடி அது ஆணோட திசையில இந்த பெண் மரம் வளர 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 இந்த குடும்பத்தில் இருக்கிறோட ஆணோட வளர்ச்சி குறைஞ்சிட்டே போகும். ஆணே இல்லாம போயிடுவாங்க. நிறைய இடங்கள் தான் அதிகமா இருப்பாங்க. ஒரு டாக் வளர்த்தனா கூட அது வந்து பெண் பெண் டாகாக தான் இருக்கும். எந்த ஒரு பூனை வளர்த்தனா கூட அது வந்து பெண் தன்மை உள்ளதாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அந்த வீடு தான் அதை வந்து மாத்துது. அப்ப இதுக்கு பக்கத்து வீட்டுக்காரரை போய் நீங்க வந்து உங்க ஃப்ளோரை லோவா இறக்கி போடுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
பண்ண முடியாது.
நம்ம வீட்டுக்குள்ள இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணலாம். இதுல தான் ரிசல்ட் வந்து இன்னைக்கு வந்து பக்காவா எடுத்துட்டு இருக்குங்கம்மா. இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் பயணம் பண்றேன். ப்ளஸ் வந்து
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி டாக்டர் சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவிம்மா.
நற்பவி மேம், நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்டு இருக்கீங்க மேம். வாஸ்து ரீதியா நிறைய விஷயங்கள் மக்களுக்கு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்.
நிச்சயமா
அந்த வகையில இன்னைக்கான டாபிக் மேம், இப்போ வாஸ்து அப்படின்னாலே வடகிழக்கு அப்படின்றது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இருக்கு.
நிச்சயமாங்கம்மா.
அந்த வடகிழக்கை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
சரி
ஸோ வடகிழக்கு பகுதி எப்படி இருக்கணும், என்ன மாதிரி பொருள் அங்க வைக்கக்கூடாது, என்ன பொருள் வச்சா அது வந்து நமக்கு பணத்தை ஈர்த்து கொடுக்கும்?
சரி. நிச்சயமாங்கம்மா. வடகிழக்கு அப்படின்னாலேம்மா வருமானத்திற்குரிய திசை, வரவுக்கு உண்டான திசை வடகிழக்கு.
ம்.
இதுல நான் சொல்லக்கூடிய வாஸ்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் வாஸ்துல என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கும் கிழக்கும் இணையக்கூடிய கார்னர் வடகிழக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் பார்க்கக்கூடியது ஒரு வீட்டோட ஒரு சைட்டோட திசை எப்படி திரும்பி இருக்குன்னு காம்பஸ் வச்சு பார்ப்பேன். நான் நெக்ஸ்ட் டைம் காம்பஸ் கூட காட்டலாம் நம்மளோட நேயர்களுக்கு.
ம். ம்.
காம்பஸில் பார்க்கும் பொழுது வடக்கு திசை ரைட்டு திரும்பியிருக்கும், சில இடங்களில் கரெக்டாக நேராக இருக்கும், சில இடங்கள்ல லெஃப்ட் திரும்பி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த வீட்டில் அந்த மனையில் இந்த வடக்கு வடகிழக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய வடகிழக்கு கிழக்கு வடகிழக்கு வடக்கு அப்படிங்கிற நாற்பத்தஞ்சு டிகிரி எங்கே இருக்குங்கிறத ஃபஸ்ட்டு நம்ம கணிக்கணும்.
ம்.
அதை வந்து ப்ராக்டிக்கலாக நம்ம வந்து இந்த இடம் தான் உங்களுக்கு வடகிழக்குங்கிறத நம்மளோட கிளைண்ட்டுக்கு காட்டுறோம்.
ம்.
அதன் பிறகு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத கவனிக்கணும். வீட்டுக்கு வெளியிலையும் சில இடங்கள்ல வந்து நல்ல பெரிய ஒரு மரங்கள் வச்சிட்றாங்க. வேப்ப மரம் நல்ல ஒரு காற்று வரணும் அப்படிங்கிறதுக்காகவும், அது வந்து வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற ஒரு இருபத்தஞ்சு டிகிரியில் இருந்தது அப்படின்னா அது வந்து வேப்ப மரம் அப்படிங்கிறது ஒரு பெண் மரம், அது வந்து பெண் சம்மந்தப்பட்டது.
ம்.
இந்த வடகிழக்கு கிழக்கு அப்படிங்கிற அந்த இருபத்தி ரெண்டரை டிகிரி வந்து ஆணுக்கு உண்டான திசை, ஆணோட உழைப்பின் மூலமாக வரக்கூடிய வருமானம். அப்போ அதே மாதிரி வடகிழக்கு அப்படிங்கிறது லோடு வெயிட் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஒரு மரம் அந்த இடத்துல இருக்குன்னா ஒரு நூறு டன்னு வெயிட் அந்த இடத்துல இருக்குன்னு அர்த்தம். அப்போது இது ஒட்டு மொத்தமாக அந்த திசையை பாதிக்குது. அப்போ அந்த மரத்தை இது போல இது மாமரம் இருக்குது நிறைய இடங்கள்ல. மாமரம் அப்படின்னா பால் வடியும் மரம், அதுவும் பெண் சன் பெண் தன்மை உள்ள மரம். அது ஆணோட திசையில இந்த பெண் மரம் வளர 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 இந்த குடும்பத்தில் இருக்கிறோட ஆணோட வளர்ச்சி குறைஞ்சிட்டே போகும், ஆணே இல்லாமல் போயிடுவாங்க நிறைய இடங்கள்ல.
ஓ.
அதே மாதிரி இந்த மாதிரி மர அமைப்புகள் இருக்கிற வீடுகளில் எடுத்தீங்கன்னா ரெண்டு ஆண் குடும்ப உறுப்பினர்கள், மொத்த உறுப்பினர்களை வயசானவங்க குழந்தைங்க எல்லாரையும் கணக்கு எடுத்தீங்க அப்படின்னா இரண்டு ஆண்கள் இருப்பாங்க, நான்கு இரண்டுக்கு மேற்பட்ட பெண்கள் இருப்பாங்க. சில பேர் மூன்று மூணு பேர் இருப்பாங்க, நாலு பேர் இருப்பாங்க. இதில் அவங்க வளர்த்தக்கூடிய பெட்ஸையும் நம்ம கணக்கில் எடுக்கணும்.
ம். பெட்ஸ் முதற்கொண்டு இதுல சேரும்.
ஆமாம், அந்த வீடு பெண் தன்மை உள்ள வீடாக இருந்தால் அங்கே வந்து பெண்ணோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும், பெண்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. ஒரு டாக் வளர்த்தனா கூட அது வந்து பெண் பெண் டாகாக தான் இருக்கும். எந்த ஒரு பூனை வளர்த்தனா கூட அது வந்து பெண் தன்மை உள்ளதாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அந்த வீடு தான் அதை வந்து மாற்றுது. அந்த வீடு என்ன தன்மையில் இருக்கோ அந்த தன்மைக்கு தகுந்த மாதிரி அதை மாற்றிக்குது. அந்த மா அந்த இடத்துல வந்து பெண்களை பாதிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இருக்காது. அங்கே வந்து ஆணை தான் போட்டு அழுத்தம், வேலை வாய்ப்புலேயே ஆகட்டும், பொருளாதாரத்திலே ஆகட்டும், அந்த ஆண் வந்து படிப்புலேயே ஆகட்டும், மேரேஜ்லேயே ஆகட்டும், அந்த ஆண்கள் தான் தொடர்ந்து அந்த ம சைட்டில் பாதிச்சு பாதிக்கப்பட்டுகிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த சின்ன சின்ன விஷயங்களை காம்பவுண்டுக்கு வெளியிலையும் பார்க்குறேன். இதில் காம்பவுண்டுக்கு வெளியில் சுற்றுப்புற வாஸ்து, ஏன்னா நம்ம உடம்பும் நம்ம வீடும் ஒன்று தான். அப்போ நமக்கு தேவையான விஷயத்த ஒரு தண்ணீரோ உணவுகளோ காற்றோ எல்லாவற்றையும் நம்ம இந்த நம்மை சுற்றி உள்ள பிரபஞ்சத்திலேருந்து எடுக்கிற மாதிரி இந்த வீடும் இந்த மனையும் அதுக்கு அடுத்தது அது பக்கத்து வீட்டுக்காரராக இருந்தாலும் இது பிரபஞ்சத்திற்கு இந்த இலக்கணம்லாம் தெரியாது, பக்கத்துல இருந்து தான் எடுக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வடக்கு பார்த்த வீடாக இருந்து பக்கத்துல ஒரு வீடு இருந்து காம்பவுண்டு போட்டாச்சு, இண்டிவிஜுவல் காம்பவுண்டு போட்டிருக்கோம். அந்த அதுக்கு வடக்குல நம்ம நம்ம வீட்டுக்கு வடக்குல இருக்கிற வீடு நம்ம தரைதளத்தை விட ஒரு இன்ச்சு உயரமா இருந்தால் கூட நமக்கு வருமானம் தடைபடும்.
ஓ.
அப்ப இதுக்கு பக்கத்து வீட்டுக்காரரை போய் நீங்க வந்து உங்க ஃப்ளோரை லோவா இறக்கி போடுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
பண்ண முடியாது.
நம்ம வீட்டுக்குள்ள இருப்பியல் படி கரெக்ஷன் பண்ணலாம். இதுல தான் ரிசல்ட் வந்து இன்னைக்கு வந்து பக்காவா எடுத்துட்டு இருக்குங்கம்மா. இந்தியா முழுக்க எல்லா மாநிலங்களுக்கும் பயணம் பண்றேன். ப்ளஸ் வந்து சிங்கப்பூர், மலேசியா, சிலோன் வந்து மூன்று இடங்களுக்கும் மந்த்லி ஒன்ஸ் போகிறேன். இப்போ யூகே யூஎஸ் வந்து த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸும் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் யாராக இருந்தாலும் வாஸ்து அப்படின்னா டைரக்ட் விசிட் தான்.
இந்த வாரம் கூட கொல்லி ஹில்ஸில் ரொம்ப கரடு முரடான பாதையில் ஒரு அப்பாயின்மெண்ட்டு, தா தார் ஜீப்லேயே போயிட்டு வந்தேன். ஏன்னா அந்த இடத்துல வந்து நார்மல் காரெல்லாம் போக முடியாது.
ம். க- போக முடியாது. ஆமா.
அந்த மாதிரி எவ்வளோ டிஸ், ஏன்னா அங்கே நேரடியாக நான் போனாதான் காம்பஸ் வச்சு அந்த டிகிரி எப்படி திரும்பி இருக்குங்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆனால் ஏன்னா இது ரிசல்ட் ஓரியன்ட் சப்ஜெக்ட். இதை இடி அதை இடி இடிக்கணும். இப்போ இடி, ஏன்னா நீங்கள் நான் போய் உடனே பத்து பாயிண்ட் எழுதி கொடுத்துருவேன். இதெல்லாம் இந்த வாஸ்து தவறுகள்லாம் இருக்குது, இதனால நீங்கள் இதை பாதிக்கப்பட்டிருக்கீங்க நம்ம சொல்லிடுறோம். இப்போ அவங்களால உடைக்கக்கூடிய வாய்ப்பே இருக்காது. ஒரு படி தவறாக இருக்குது. இன்னைக்கு வந்து நல்லா ஒரு பெரிய வீடு கட்டிருக்காங்க, ஒரு ஐம்பது லட்சத்தில் படி தவறாக போட்டுட்டாங்க. அந்த இடத்துல படியை உடைக்கணும் அப்படின்னா வாய்ப்பே கிடையாது. புதுசாக அப்போ தான் குடி போயிருப்பாங்க, யாரும் வீட்டில் ஃபஸ்ட்டு வந்து ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க.
உடைக்கணும்னு. ஆமா, ஆமா.
அதுக்கு ஒரு பணம் செலவு பண்ணணும். குறிப்பிட்ட ஒரு வாஸ்து நிபுணரை வீடு கட்டிட்டு அவர் இப்போ வந்து ஒரு விஷயத்த சொல்கிறார், எங்கள் வீட்டில் வந்து என்னை எனக்கு தெரியாமல் என்னோட எனக்கு வந்து இந்த மாதிரி தவறாக கட்டி எனக்கு தவறான பலன்கள் நடந்துட்டுருக்கு, என் படியை உடச்சி இப்போ நான் கட்டினா எனக்கு அஞ்சு லட்ச ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்லி வாஸ்து நிபுணரே சொல்லும்போது நார்மல் கிளைண்ட் எப்படி ஃபைவ் லேக்ஸ், ஏன்னா அந்த படி வந்தவொடனே அங்கே பணத்தை தடை பண்ணியிருக்கோம், அவங்க எங்கேருந்து போய் படியை உடச்சி சரி பண்ண முடியும்? அந்த இடத்துல தான் நம்ம இருப்பியல் கான்செப்ட், வீட்டுக்குள்ள வீடு கான்செப்ட், நல்ல எனர்ஜெட்டிக்கான ஒரு இடத்த செலக்ட் பண்ணி அந்த இடத்துல தூங்கும் பொழுது, ஏன்னா அந்த வாஸ்து ஒவ்வொரு மனிதனும் தூங்கும் பொழுது அவனோட மூச்சு காற்றின் வழியாக அவனோட சக்கராஸை ஆக்டிவேட் பண்ணி அவனோட வாழ்க்கையில பொருளாதாரத்திலையும் சரி, மன நிம்மதியிலையும் சரி, வாழ்வாதாரத்திலையும் ரிசல்ட் கொடுக்குது அப்படிங்கிறது தான் எங்களோட கான்செப்ட். சூப்பராக அந்த மாதிரி பண்ணி கொடு, அந்த மாதிரி ஒரு ரூமை செலக்ட் பண்ணி சின்னதாக வுட் ஒர்க் பண்ணி அந்த இடத்துல அவங்க தூங்கும் பொழுது இந்த வாஸ்து பாதிப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தவிர்க்கப்படுது, இருக்காது.
பெரிய லெவல்ல இருக்காது.
கூடுதலாக உயிரிழப்புகள், இந்த மாதிரி தீராத நோய்கள், கேன்சர், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர வாய்ப்பே கிடையாது. அது போலவே கடன் இருந்ததுன்னா கடன் அடையக்கூடிய வாய்ப்பும், தொழில் அதிகமாக, தொழிலோ பணமோ பண வரவோ கொஞ்சம் அதிகமாகும். கூடுதலாக இதில் வந்து நம்ம சொல்லக்கூடிய சுவிட்ச் வேர்ட்ஸு, நம்பர்ஸு, மலர் மருந்துகள் எல்லாமே மனம் சம்மந்தப்பட்டது. மனசு சரியானா எல்லாமே சரியாகும். அப்போ மனசு சரி பண்ணுறதுக்கு பெரிய டூல் என்ன அப்படின்னா நிரந்தர தீர்வு அப்படிங்கிறது வாஸ்து. இப்போ என்னால் செய்ய முடியாது அப்படின்னா ஒரு ஐசியூவில் இருக்கிறவனுக்கு ஒரு ஆக்சிஜன் கொடுக்குற மாதிரி, ஒரு வென்டிலேட்டர் போடுற மாதிரி தான் எங்களோட சிங்கிள் ரூம் கான்செப்ட். சூப்பராக ரிசல்ட் கிடைக்குது.
சிறப்பு மேம். என்ன நிறைய பேரால நீங்க சொன்ன மாதிரி இப்பதான் நான் வீடு கட்டியிருக்கேன், உடனே நீங்க வந்து இடிக்க சொல்றீங்களே, இந்த இடத்த உடைச்சா எனக்கு இவ்வளவு பாதிப்பு, உடைக்கிறதோட இல்ல அது திரும்ப நம்ம கட்டணும் இல்லையா, ரீபில்ட் பண்ணணும்.
கட்டணம் அந்த வீட்டோட ஸ்ட்ரக்சர் மாறி போயிடும்.
ம்.
அதுக்கு எவ்வளோ பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க, எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஃபால் சீலிங் போட்டிருப்பாங்க.
உண்மை, உண்மை.
எதை நம்ம கரெக்ட் பண்ண முடியும்? முடியாது, சான்ஸே கிடையாது. அதை தான் மக்கள் போகிற ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு சைட்டு வாங்கும் போதே தரமான சைட்டு வாங்கணும்.
கட்டுவதற்கு முன்னாடியே நம்ம செஞ்சுக்கிறது சிறப்பு.
நல்ல ஒரு வாஸ்து கன்சல்ட், இருப்பியல் வாஸ்து கன்சல்டன்ட் வச்சு பிளான் வாங்கி கட்டணும். இது எல்லாராலையும் முடியாது.
முடியாது.
ஏற்கனவே கட்டினவங்க வாஸ்துல பாதிக்கப்பட்டுட்டு இருக்கவங்களோட நிலை என்ன, அவங்களுக்கு என்ன ரிசல்ட்டு, ரிசல்ட் ஓரியன்ட். எங்கள் சப்ஜெக்ட் ரிசல்ட் ஓரியன்ட், அழகாக ரிசல்ட் எடுத்து கொடுத்துட்ருக்கோம். இது வந்து எங்கள் குருநாதரோட இருபத்தி ஏழு ஆண்டுகள் வந்து அவரோட ஆய்வு அதை வந்து ஒரு பெரிய அழகான ஒரு பொக்கிஷமாக என் கையில் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு உலக அளவில் பிரமாதமாக எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். இது எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. நம்ம வீடு என்ன பண்ணுது, இதெல்லாம் நமக்கு தவறுதான் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு இந்த இப்போதைக்கு இதை தீ தீர்வு எடுத்து இந்த பிரச்சனையிலேருந்து ஃபஸ்ட்டு நம்ம வெளியில் வந்துடலாம், பிறகு நிரந்தர தீர்வு. கண்டிப்பாக அன்னைக்கு என்னைக்குனாலும் உடைச்சி தான் ஆகணும்.
ம்.
உடைக்காம ப நிரந்தரமாக தீர்வு எடுக்க முடியாது. ஏன்னா நம்ம வம்ச அடுத்தது நம்ம நம்மளோட வம்சத்தினருக்கு ஒரு நல்ல வாஸ்து பலம் உள்ள வீட்டை உருவாக்கி கொடுத்துட்டோம் அப்படின்னா நல்ல டைமில் அந்த குழந்தை பிறக்கும், நல்ல கட்டத்தில் நல்ல கிரகங்கள், ஆவரேஜான லைஃபு, நிம்மதியான வாழ்க்கை, அற வாழ்வு வாழக்கூடிய வாய்ப்பை இருப்பியல் ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு கொடுத்துட்ருக்கு. பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்கேன் என்னோட குருநாதரோட ஆசீர்வாதத்தோட.
சிறப்பு மேம். கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமா உங்களோட டிராவல் பண்ணிட்டு இருக்கோம் நாங்களும். அந்த நாலு வருஷத்துல நீங்க எத்தனை வீட்டுக்கு போயிருக்கீங்க, என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணிருக்கீங்க, எல்லாமே மக்களுக்கு சிறப்பா அமைஞ்சிருக்கு. நிறைய நல்ல தகவல்களும் கொடுக்குறீங்க. சிறப்பான பதிவு மேம், நன்றி.
மகிழ்ச்சிங்கம்மா, நன்றிங்கம்மா.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை மறக்காம மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேடம் நீங்க வாஸ்து ரீதியா சந்திக்கணும் இல்ல ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தமிழ்நாடு மட்டும் இல்ல, வெளி மாநிலம் வெளிநாடுகள்ல எங்க இருந்தாலும் ஆன்லைன்ல கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். வாஸ்துக்கு வந்து டைரக்ட் விசிட் தான் மேம் வராங்க. ஸோ அப்பாயின்மெண்ட்டுக்கு வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.